பார்த்தீங்கன்னா சாமிக்கு எல்லாருமே வச்சாச்சு. பார்த்தீங்களா, சாமிக்கு வச்சது எல்லாமே. இப்போ வந்து இதெல்லாம் வந்து வெளியில் எல்லாத்துக்கும் கொடுக்கணும்.
போதும் போதும்.
எல்லாத்துக்கும் கொடுத்துட்ருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து சமைக்க போகிறேன். சமைக்கிறதுக்காக கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்துட்டேன் தொட்டுக்கிறதுக்கு, சாப்பிட்றதுக்கு. ஸோ நம்ம சமைச்சு சாப்பிடலாம். சரியான பசி. மதியம் இப்போ மணி என்ன தெரியுமாங்க, நாலு மணி. இந்த நேரத்தில் நான் மதியம் சாப்பாடு சாப்பிட போகிறேன். ஏன்னா கொஞ்சம் வேலை செய்கிறதுக்கே எனக்கு டயர்ட் ஆயிடுச்சா. ஸோ அதனால் சமைக்க முடியாமல் போயிடுச்சா. சரி ஓகே, நம்ம இப்போ வந்து சமைக்கலாம். பார்த்தீங்கன்னா நான் சமைக்கிறதுக்காக எல்லாம் அரிஞ்சிட்டு இருக்கேன். தக்காளி சோறு மாதிரி செய்ய போகிறேன். சமைக்கிற வேலை ஆகிக்கிட்டு இருக்கு. ஓகேவா, சமையல் முடியட்டும். ஓகேங்களா, சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. ஓகே, சமைச்சு முடிச்சோடனே பார்ப்போம்.
தக்காளி சாப்பாடு
சாப்பாடு ரெடி.
வீல் சிப்ஸ். ஏன்னா எங்களுக்கு வந்து இந்த தக்காளி சாப்பாடு லைட்டாக இப்படி இருந்தால் தான் பிடிக்கும். அது போக போக அப்படியே திக்காயிடும். சாப்பிட்டுட்டு
ரொம்ப பசிக்குது. சுட சுட.
இப்பயே காசு வைக்கணும் காலையில.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் நல்லா சாப்பிட்டுலாம் முடிச்சாச்சு. இப்போ நெக்ஸ்ட் என்ன வேலைன்னா கூழுக்கான வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இப்பயே காசு எல்லாம் ரெடியாக வைக்கணும் நாளைக்கு கரைக்கிறதுக்காக. ஸோ அதுக்கான வேலை தான் இப்போ போயிட்டுருக்கு.
பார்க்கலாம். இது இது நம்ம ரெண்டு பேர் தானே இருக்கோம்.
எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ஸோ அதனால மாற்றி மாற்றி செய்யணும். ஸோ வந்து நம்ம இப்படி கிண்டுவோம் இல்லையா, அப்போ காட்டலாம்.
மற்றவங்க இப்போ இவ்வளோ உப்பு போட்டுருவாங்க. இது இப்போ பார்த்தீங்கன்னா கீரைலாம் உரிக்கணும். உரிச்சு வச்சாதான் செய்யறதுக்கு ரெடி ஆகுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஓகேவா, எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. நம்ம உரிக்கும் போது காட்டலாம்.
யார்கிட்ட சொல்ற?
உன்கிட்ட தான் இதை உரிக்கவே முடியல எனக்கு ரொம்ப.
யார்கிட்ட சொல்ற? இதை உரிக்கிறதுக்கு ஒன்று ஒத்த கட்டை மட்டும் போட்டுக்கலாமா மோந்து பார்க்கறதுக்கு.
யாருங்க உட்காந்து விடிய விடிய உரிச்சிட்டு கிடப்பா. இது அது கையெடு.
குட்டி வந்து இதுல வந்து கண்ணாடி போட போறாங்களா?
நல்லா இருக்க ஸ்டைலா மாசா இருக்கனா?
ஆ மாஸ் சூப்பரா.
சீரியஸாக நான் சின்ன வயசுலலாம் இப்படி தாங்க போடுவேன். ஸோ அந்த மாதிரியே இப்போ போட்டிருக்கேன். நல்லா இருக்கா இல்லையா? நல்லா இருந்தால் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
நம்ம கோசு குட்டி போட்டிருக்கிறது.
ஏய் நல்லா தான் இருக்கு, என்ன சிரிச்சிட்டு இருக்க? ஏய் உர்றி.
வந்து நெக்ஸ்ட் எனக்கு கண்ணாடி. ஏய்
மோ, நீ என்ன ஒழுங்காவே காட்ட மாட்டேங்கிற.
நான் காட்டிட்டு தாங்க இருக்கேன்.
உனக்கு கண்ணாடியே செட் ஆக மாட்டேங்குது, ஏன்னு தெரியல.
பார்த்தீங்கன்னா என் அச்சி லேட்டாக இப்போதான் ஏந்துது. என்னம்மா அதெல்லாம் தொடக்கூடாதீங்க வா. அப்போ கடிக்கிறாங்க. இதுதான் இவன் என்கிட்ட அடி வாங்குறான். அச்சி அம்மா எம்மா விளாட ஆரம்பிச்சிட்டாரு. அவருக்கு இப்போ விளாட்டு டைம்.
கீரை உரிக்க சொன்னால் உரிச்சிட்டு வந்து ஐஸ்கிரீம் வண்டியை பார்த்தோன்னே எப்படி வந்து ரெண்டு சாப்பிட்டுட்டு இருக்கா பார்த்தீங்களா? எனக்கு கூட கொடுக்காம ரெண்டு. அது இல்லை இல்லை ரெண்டு இல்லை, ஆல்ரெடியே இந்த அம்மா வாங்கி ஒன்று சாப்பிட்டுட்டு இது ரெண்டு மூணு மூணு இப்போ சாப்பிட்றாங்க.
போய் ஆல்ரெடி அவங்க ரெண்டு சாப்பிட்டாங்க.
இது இவங்களுக்கே ஓவரா?
ஏன்
என்ன தரலால எனக்கு தர மாட்டேங்கிறா பார்த்தியா? கீரைலாம் உடிச்சு வச்சாச்சுங்க ரெடியா. நாளைக்கு தான் என்ன பண்ணுறது எல்லாத்தையும் பார்க்கணும். போயிட்டு எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். பூவு இது எல்லாம் இந்த வேப்பிலெல்லாம் இங்கே பிரிக்கணும். ஸோ மீதி எல்லாம் பார்த்துக்கலாம். இதெல்லாம் நம்ம வந்து இப்போ ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம், ஓகேவா?
ம்
வேப்பிலெல்லாம் பக்கத்துலேயே இருக்கு, நான் போய் பிரிச்சிருவேன், அது பிரச்சனை இல்லை. ஓகே.
Next day.
Hi செல்லக்குட்டீஸ், நாங்கள் தான் உங்கள் குட்டி ஏஞ்சல்.
ஏ குட்டி ஏஞ்சல்
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டோம். ஸோ
சாப்பிடணுங்க, பசிக்குது காலையிலே.
சாரி நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. காஸ்டியூம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஸோ சாமி கும்பிட போகிறோம். காலையிலே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ நான் எடுக்கிறேன். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஏற்கனவே ரொம்ப டைம் ஆயிடுச்சு. ஸோ நம்ம வேக வேகமாக எல்லா வேலையும் முடிக்கலாம். இன்றைக்கி என்ன பண்ண, இன்றைக்கி எப்படிலாம் சாமி கும்பிட போகிறோன்றதை நீங்கள் பார்க்க போகிறீங்க, ஓகேவா?
சாப்பிட்டுடலாம். ஆமாம்,
பொங்கல் தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். சாப்பிட்டுட்டு
ரொம்ப தண்ணியை மிதிக்காத, அப்படி போ.
நாங்கள் சாப்பிட்டுட்டு ஃபைனலாக காட்டுறோம். டைம் வேறு ஆகுது எங்களுக்கு. ஓகே பாப்பா, சாப்பிட்டதுக்கப்புறம் பாய் பண்ணுறா. இப்போ பார்த்தீங்கன்னா சமையலுக்கு எல்லா வேலையும் நடந்துக்கிட்டு இருக்கு. காய்கறியெல்லாம் அரிஞ்சிட்டு இருக்கா. ஸோ அரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து பார்ப்போம், ஓகேவா? கருவாடு தொக்கு, கருவாடு கத்திரிக்காய் இதெல்லாம் போட்டு கூழுக்கான தொக்கு வைப்பாங்க. ஸோ அதான் வைப்பாங்க இப்போது. அது ஆமாம்.
கருவாட்டு குழம்பு.
அடுத்து வந்து கீரை பொரி, கீரை பொரியல்.
ம் அதான் நம்ம உரிச்சிட்டோம்ல, ஏன்னா இதெல்லாம் காலைல பண்ணிட்டு இருக்க முடியாது.
ஆமாம், உரிச்சு வச்சாச்சு. ஸோ டக்கு டக்குன்னு இப்போ செய்யறதான் வேலை நமக்கு. பார்த்தீங்கன்னா நம்ம வேப்பிலை கட்டுறோம், ஓகேவா? கட்டி முடிச்சதுக்கப்புறம் பார்ப்போம் ஃபைனலாக.
இப்போ பார்த்தீங்களா, எங்கள் வாசலில் வந்து சூப்பராக வேப்பிலலாம் கட்டியாச்சு. ஓகேவா? பார்ப்போம் அடுத்து நெக்ஸ்ட் என்ன வேலைன்றது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து கருவாடு தொக்குக்காக இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அவன் சமைச்சது கருவாடு தொக்குலாம் காட்டலாம் எப்படி சமைச்சிருக்காங்கன்னு. ஓகேவா? ஓகே. ம் மொத்தமாவா? உர்றா போதும். இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க சமைச்சிட்டு இருக்காங்க கருவாட்டு குழம்பு வைக்கிறதுக்காக. ஓகே பார்ப்போம் நம்ம. அதெல்லாம் நிறையா இருக்கா, அதனால் பார்ப்போம். பக்கத்தில் கருவாட்டு குழம்பு ஆயிட்டு இருக்கு. இங்கே வந்து கீரை பொரியல் ரெடி ஆயிட்டு இருக்கு. ஸோ டக்கு டக்குன்னு முடிச்சிடலாம். ஓகேவா? இவங்களும் எனக்கு கம்பெனி கொடுக்க வந்துட்டாங்க.
நீ தான் எனக்கு கம்பெனி கொடுக்க வந்த.
கண்டுபிடிச்சிட்டாங்களா?
அது நல்ல தண்ணி போட்டு தெளிச்சு தெளிச்சு பண்ணணும்.
போதும் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா கூழ் கரைச்சிக்கிட்டு இருக்கோம். ஓகேவா? பார்த்தீங்களா கூழ்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் கரைச்சி முடிச்சதுக்கப்புறம் காமிக்கிறோம். ஓகே காய்ஸ், வெங்காயம்லாம் போட்டாச்சு. இதில் இப்போ லைட்டாக கொஞ்சம் வேப்பிலை மட்டும் போட்டால் நம்ம கூழ் ரெடி போட்டாச்சு அதுவும். ஓகேவா? அடுத்து நம்ம சாமி கும்பிடவோ பார்ப்போம். பார்த்தீங்கன்னா சாமிக்கு பூலாம் வைக்கிறோம். அவங்க வந்து கொஞ்சம் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ஸோ ரெடி ஆகட்டும். நம்ம அது வரைக்கும் வந்து பூலாம் சாமிக்கு வைப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வேப்பிலெல்லாம் கட்டிக்கலாம். ஓகேவா? இப்போ சாமிக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து வெளியில் எல்லாத்துக்கும் கொடுக்கலாம். ஓகேவா? ம் குங்குமம் வச்சுக்கோமோ. ஏன் அது லூஸ் ஆகுதுன்னு தெரியல. இது ஒரு பொட்டு வச்சிரு. ஓகே, அங்கங்கே ஒரு ஒரு பொட்டு வச்சுக்கோ.
மங்களகரமா இருக்கு. இதுல விபூதிலாம் எடுத்து வை, குங்குமம்லாம் போட்டு லைட்டா எல்லாம் வந்தாங்கன்னா பட்டடிச்சு போவாங்க.
போதும்.
போதும். மறந்துட்டேன் சாமிலாம் கொடு. இலை கீழே வைக்கவா?
ம் வச்சிரு. ம்
எல்லாமே போடவா? ஆ
ம் போ. இந்த இது கப்பில் வச்சிருக்க மாதிரி தனியா
இது ஓரமா இருக்கு.
அதை வை.
எங்க
கற்பூரம் வேணுமா என்ன வேணுமா? போதும்.
கற்பூரம் போதும். ஏ சஞ்சனாலாம் கூட்டிட்டு வாங்கண்ணே, ஆஃப் பண்ணிட்டு.
இந்தா இரு இரு.
சிவா அவ்வளோதான்.
ம்
ம்
வச்சிரு.
கருவாட்டு குழம்பு இதெல்லாம் ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு
இதெல்லாம் எடுத்து வைக்க வேணாவா? இந்தா இதெல்லாம் எடு. இதெல்லாம்
அங்க வச்சிடலாமா? இங்கே வை, மேலே வை, ஒன்றும் இல்லை. ஆ இதுக்கு ஒரு கரண்டி கொடு. அப்புறம்
பொரியல் அதெல்லாம் வை. இந்தா
கீழே வச்சு ஆ நான் வச்சுக்கிறேன்.
வெளிச்சம் இல்லைன்னா ஒன்று ஏ எந்திரா நீ.
குழம்பு கருவாட்டு குழம்பு
ம்
ஆட்டிட்டாங்க. ம்
விடு. ம்
ஓகே
இந்தா இந்த
வா நீ.
இது எதுக்கு பற்ற வைக்கிற? விலை கீழே இருக்குது பாரு. அதுதான்
ஓகே ஓகே, அப்புறம் கீழே தான் எல்லாம் வேலையும். வா
ஆஃப் பண்ண.
பட்டு. ஆ வச்சு. ஆ
வா.
வாசலை காமிச்சிட்டு இருந்தால் கட்டிக்கோ.
வச்சுக்கோ, நான் வச்சுக்கிறேன். பார்த்தீங்கன்னா சாமிக்கு எல்லாருமே வச்சாச்சு. பார்த்தீங்களா, சாமிக்கு வச்சது எல்லாமே. இப்போ வந்து இதெல்லாம் வந்து வெளியில் எல்லாத்துக்கும் கொடுக்கணும். ஓகே ஓகே இப்போ போய் வெளியில் ஊற்றணும். மழை வேற வருது இன்னைக்குன்னு பார்த்து நானே தெரில,
நல்ல நாள்.
நல்ல நாள் மழை வருது. ஓகே பார்ப்போமா?
ம்
செம்ம டயர்டாயிடுச்சு. வாங்கப்பா.
வெளியனா பக்கத்து வீட்டில் மட்டும்தான்.
ம் அந்த குழம்பு ஏ எடுத்துட்டு போங்க, மூடி மூடி எடுத்துட்டு போங்கடா. டே மூடுங்கடா.
கூழ் பார்த்தீங்களா எவ்வளோ கூழ் செஞ்சுருக்காங்க. அப்போ
அதை அப்படியே துறையன் கொஞ்சம். சரி ஏம்மா தெரியல.
அந்த குழம்பு எடுத்து மேலே வைங்க. தெரியல. அவர்லாம் சரியான எடு, அவரு தெரிந்தா வரலாம். இந்தா குடுக்கறத காட்டாத. ஃபர்ஸ்ட் யாரோ எடுங்க. இரு, அந்த இதுல அதை எடு.
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் கூழ் ஊற்றிட்டு இருக்காங்க. ஓகேவா?
நெக்ஸ்ட்
நாங்களே செஞ்சோம் காய்ஸ். எப்படி செஞ்சுருக்காங்க பார்த்தீங்களா?
இந்தாங்க இந்தாங்க சிவா புடி. பிளேட் என்கிட்ட கொடுத்துருங்க, நானே எடுத்துக்கிறேன். எல்லாமே கொடுத்துருங்க.
சஞ்சீவி அக்காட்ட வாங்கிக்க போ.
இந்தா கப்பு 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 குடுங்க குடுங்க.
நல்லா இருக்கா? கீழே ஊற்றிடாத.
இருக்கான்னு தெரியல. நான் அதை ஏன்னா டேஸ்ட் பண்ணல.
போதும் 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 போதும்.
இந்தா
போ இரு, குடிச்சிட்டு போட்டேன் இரு.
இந்தா.
ஓகே
ஓகே, அப்படியே நம்ம எல்லாருக்கும் கொடுக்க வேண்டியதான். அதுக்கப்புறம் நம்ம குடிக்கும்போது நம்ம பார்க்கலாம்.
பார்த்தீங்க
வேப்பிலலாம் போடாதம்மா.
எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
போதும் போதும்.
இங்கே பார்த்தீங்களா, இப்போ வந்து நாங்கள் குடிக்க போகிறோம்.
கூழ் எல்லாம் வாங்கினாங்களே. இங்க பாரு, இங்க பாரு.
சூப்பராக இன்றைக்கி எல்லாத்துக்குமே கொடுத்தேன். எங்கள் தெருவில் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும்.
இந்த
முந்தாவே எம்டி ஆயிடுச்சு காய்ஸ், ஃபுல்லாக காலி ஆயிடுச்சு.
நான் கூட நினைச்சேன் என்னடா இது கூழ் அவ்வளோ செஞ்சுட்டு மேனு நல்லா இருக்கு.
திருப்தியாக இன்றைக்கி வந்து எல்லாருமே பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய ஜாமான் ஆயிடுச்சு, எல்லாமே கழுவிட்டு இருக்கிறேன். ஏன்னா எல்லாம் கூழ் ஊற்றி முடிச்சோடனே செம்ம பாத்திரம் கழுவு கழுவ பாத்திரம் கம்மியாகவே ஆக மாட்டேங்குது. இதுக்கப்புறம் எவ்வளோ கழுவி வச்சுங்க. ஓகே கழுவிட்டு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா செம்ம டயர்டாக இருக்குது, எல்லாமே முடிஞ்சிருச்சு. எல்லாருமே செம்மையாக வந்து வாங்கிட்டு கூழ்லாம் குடிச்சிட்டு போனாங்க.
மங்களகரமா இருக்கணும்.
எங்களுக்கு சூப்பராக இருந்துச்சு இன்னைக்கு. ஏன்னா எல்லாருமே வந்து பக்கத்தில் இருக்கவங்க எல்லாருமே கூழ் குடிக்கும் போது ம் ஸோ திருப்தியாக இருந்துச்சு எல்லாரும் குடிக்கிறப்போ.
ஆனா நான் நினைச்சேன் காலியாவாதோ அப்படின்னு, எடுத்து வேஸ்ட் ஆயிடுமோன்னு. எனக்கு காலியாயிடுச்சு அந்த அளவுக்கு.
எனக்கு ஒன்று கூட மிச்சம் இல்லை, எல்லாத்தையும் கொடுத்துட்டேன். ஸோ ஹாப்பியாக இருந்துச்சு. நானும் வந்து ஒரு காலத்தில் கூழ் வாங்கி குடிச்சிருக்கேன் வீட்டில் போய். இப்போ கூட வந்து கூப்பிட்டு போயிருக்காங்க என்ன. வருஷம் வருஷம் நான் போய் ஒரு வீட்டில் குடிப்பேன். ஸோ அவங்க இப்போ கூட என்னை வந்து வீட்டில் வந்து கூப்பிட்டுட்டு போனாங்க, கூழ் குடிச்சிட்டு வா வாங்க ஏன் வரல அப்படின்ட்டு. ஸோ போகணும். ஸோ அது மட்டும் இல்லை, இந்த வருஷம் நான் அவங்க வந்து கூழ் ஊற்றும் போது சந்தோஷமா இருந்துச்சு எனக்கு.
ஆனா இந்த என்ன சொல்ற, இந்த வருஷம் நாங்க
எல்லாரும் என் வீட்டில் வந்து குடிக்கும் போது.
இது வந்து ஒரு அவ்வளோ பெரிய விஷயமா அப்படின்லாம் இல்லை, இது எங்களுக்கு அவ்வளோ பெரிய விஷயம் தான். ஏன்னா இதெல்லாம் வந்து நடக்குமா அப்படின்லாம் இருக்கும்ல. ஸோ எனக்கே இந்த இந்துஸ் முறைப்படி அவ்வளோ தெரியாது, தெரிஞ்ச வரைக்கும் நல்லா ட்ரை பண்ணியிருக்கேன்.
ஓகே, எல்லா பசங்களும் குட்டி பசங்களாம் நல்லா குடிச்சாங்க, ஜாலியாக இருந்துச்சு.
நான் டபரா காமிச்சினே எவ்வளோ காலி ஆயிடுச்சுன்னு.
டபரால எல்லாம் காலியாயிடுச்சு, எல்லாம் கழுவி எல்லாம் மொழி சுத்தமாக வச்சுருக்கேன். இப்போ தான் வீடே நீட்டாக இருக்குது. கச்சா கச்சான்னு இருந்துச்சு, எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டேன் டக்கு டக்குன்னு. ஸோ எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. இப்போ நான் வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம்.
படம் எல்லாம் மட்டும் அப்படியே வச்சுட்டு மற்றபடி எல்லாமே க்ளீன் பண்ணி சாமான்லாம் இருந்ததுல.
ஆமாம், கொஞ்சம் கொஞ்சம் இது ஸோ கொஞ்சம் அப்படியே ரீல்ஸ்லாம் எடுத்து இப்போ வந்து உட்காந்துக்கிட்டோம். ரீல்ஸுமே எடுத்துகிட்டு அந்த ட்ரெஸ்ஸில். ஸோ முடிச்சுக்கலாமா வீடியோவை? கை வேற வலிக்குது.
ம் ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். இன்னும் எந்த மாதிரி பிளாக்ஸ் வீடியோஸ் வேணும் கமெண்ட்ல சொல்லிட்டு போங்கப்பா.
சொல்லவே மாட்டேன்றீங்க. ஸோ மறக்காம சொல்லுங்க, அப்பதான் நீங்க கேட்குற எல்லா வீடியோவும் வரும்.
வரும்.
ஓகே, இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க மறக்காம.
ஓகே, சப்போர்ட் பண்ணவே மாட்டீங்க, வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
இது வந்து நாங்கள் சாமிக்காகவே மெயினாக பண்ணோம். அதுவும் இல்லாமல் எனக்கு பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு ஆசை. ஸோ அதனால பண்ணேன். ஓகே, மறக்காம எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணிட்டு போயிடுங்க. ஓகே, போலாமா? Tata, bye bye.
பாய்.